கடவுள் இல்லைன்னு சொன்ன கௌதம புத்தரை இன்னைக்கு கடவுளா வழிபடுறாங்க. அதே மாதிரி ஜாதி ஒழியணும்னு போராடின அம்பேத்கரை இன்னைக்கு ஜாதி தலைவரா மாத்திட்டாங்க. காந்தி, நேரு, நேதாஜி மாதிரி தலைவர்களின் பெயரை பிள்ளைக்கு சூட்டுறாங்க, அவங்க போட்டோவை வீட்டுல தொங்க விடுறாங்க. ஆனா அம்பேத்கர் பத்தி பேசினா அல்லது அவரோட படம் வச்சிருக்கிறவங்கள அறிவுஜீவின்னு பார்க்காம பட்டியலினம்னு முத்திரை குத்துறாங்க. சோக்ரட்டேஸ், புத்தர், கார்ல் மார்க்ஸ் வரிசையில போற்றப்பட வேண்டிய ஒரு மாமேதைய ஜாதி தலைவரா சுருக்கி இருப்பது ஒரு வரலாற்று பிழை. தன்னுடைய ஜாதியை மட்டும் உயர்த்தி பிடிப்பவரைத்தான் ஜாதி தலைவர்னு சொல்லணும். அம்பேத்கர் பட்டியலின மக்கள் மட்டுமில்லாம பிற்படுத்தப்பட்டவர்கள், சிறுபான்மையினர், பெண்கள், தொழிலாளர்கள்னு பாதிக்கப்பட்ட எல்லாருக்காகவும் போராடியவர். ஒட்டுமொத்த மனிதகுலமும் மேன்மையடைய வழிகாட்டியவர். ஜாதி பற்றி முழுமையா ஆய்வு செய்து அதை அழிப்பதற்கும் வழிகாட்டியிருக்கிறார். ஒருவருக்கு மிக குறைந்த சம்பளம் கொடுத்து அதிக வேலை வாங்குவதற்கு உருவானதே ஜாதி என்ற அமைப்பு. வேதம், சாஸ்திரம், சம்பிரதாயம், மனுநீதி என்றெல்லாம் சொல்லி ஜாதியை மதத்திற்குள் திணித்து நம்ப வைத்தார்கள். அந்தணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்று நிறைய படிநிலைகளை உருவாக்கினார்கள். தனக்கு கீழே அடிமையா ஒரு ஜாதி இருக்குதுன்னு ஒவ்வொருத்தரும் பெருமைப்படுவதாலே ஜாதி இன்னமும் அழியாம இருக்குது. ஜாதி மறுப்பு திருமணம், இட ஒதுக்கீடு, மதம் மாற்றம் போன்றவைகளால் ஜாதியை அழித்துவிட முடியும் என்று வழிகாட்டியிருக்கிறார் அம்பேத்கர். இந்தியாவிற்கு சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி கற்றுக் கொடுத்த அம்பேத்கரின் கொள்கைகளை பரப்புவோம்.